அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து உளவியல் மாதிரி வினாத்தாள் தேர்வில் அடிக்கடி கேட்கக்கூடிய வினாக்கள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இந்த வினாத்தாள் அமைகின்றது. முக்கியமான வினாக்கள் இருக்கின்றன, அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். டிஸ்கவரி ஆஃப் the child என்னும் நூலை எழுதியவர் யார்? மரியா மாண்டிசோரி. செயல்படும் மாறிலிகள் என்பன யாவை? நிறுவனமும் அதனுடைய பொருந்த செய்தல்னு சொல்லுவாங்க, அதுவும். அனைத்து மாந்தர்களையும் அவரவர் உடலமைப்புக்கு ஏற்றவாறு குறிப்பிட்ட உயரியங்களாக வகைப்படுத்தியவர் யார்? கிரஷ்மர். அதாவது ஒல்லியான உருவம், உயரமான தோற்றம், அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்குலாம் என்னென்ன பண்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்று அந்த உடல் அமைப்புக்கு ஏற்றவாறு வரையறுத்தவர் இவர். இந்தியாவில் மக்கள் தொகை கல்வி புகட்டுவதன் சில பிரச்சனைகள் என்ன? முதல் இதுதான். அதாவது இந்த திட்டத்தில் பங்கு கொள்ள பெற்றோர்களும் பெரியோர்களும் ஒத்துழையாமை. ஏமாற்றும் குணமுடைய ஒருவன் பிறரும் ஏமாற்றியுள்ளனர் என கூறுவதில் உள்ள தற்காப்பு இயக்கத்தினை குறிப்பிடுக. எரிவு அல்லது முனைப்பு. தற்காப்பு இயக்கம் என்னது? Defence mechanism. அடுத்தவங்க நம்மளை இது பண்றதுக்கு முன்னால் தானாகவே முன் வந்து கவனத்தை சொல்றது, அவங்களுடைய கவனத்தை திருப்புறது, தன்னை காத்துக்கொள்வது, அவர்களின் கவனத்தை எதிரில் இருப்பவர்களின் கவனத்தை திருப்புவது, அது ஒரு வகை ஏமாற்றுதல் போலவும் அமையும். இது இப்போ டிஃபென்ஸ் மெக்கானிசம் என்னென்ன இருக்கின்றன, அதனுடைய இது இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுக்கான குறிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி ஒரு பதிவு இருக்கு. இப்போ நான் இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். முக்கியமான பகுதி அது. அடுத்ததாக திறந்த நிலை பல்கலைக்கழக முறையை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? இங்கிலாந்து. MML என்பது என்ன? மினிமம் மாஸ்டரி லேர்னிங் என்பது ஆகும். அடுத்து அதாவது குறைந்தபட்ச கற்றல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. நடமாடும் பள்ளி என்னும் கருத்தை கூறியவர் யார்? மெக்டொனால்டு. பயனறிதல் என்பது கீழ்கண்டவற்றில் ஒன்றின் அடக்கம் ஆகும். விளைவு சார்பினுடைய அடக்கம் அதுவே. அடுத்ததாக கரும்பலகை திட்டம் என்பதன் பொருள் என்ன? ஆரம்ப பள்ளியினுடைய அடிப்படை தேவைகளை முன்னேற்றுவது.
இந்த திட்டம் பற்றி நிறைய கருத்துக்கள் நம்ம ஒவ்வொரு வினாத்தாள்லையும் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ. சரிங்களா? அந்த வினாத்தாள்லாம் திரும்ப பார்த்துக்கோங்க. கட்டாயமா இந்த கரும்புலை திட்டம் குறித்த ஒரு வினா அமையும். அதனால் இந்த வினாவை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஒரு கற்றலில் மாறுதல் பாதையில் தேக்க நிலை ஏற்பட்டால் அது என்னவென்று அழைக்கப்பெறும்? அதாவது முன்னேற்றம் தெளிவு இல்லாத காலம். நம்ம பார்த்துருக்கோம். லேர்னிங் அப்படிங்கிற பொழுது பார்த்தீங்கன்னா கற்றல் ஆரம்பிக்கும், இப்படியே இது பண்ணி போய்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே நின்று விடும், அந்த கற்றல் அப்படியே நின்று விடும். அதன் பிற்பாடு மறுபடியும் என்ன செய்யும், இது பண்ணி நல்ல உயரத்துக்கு போகும். இந்த மாதிரியான தேங்கி நிற்கின்ற அந்த நிலை தான் இங்க தெளிவில்லாத காலம். சரிங்களா? டேஷை தோற்றுவித்தவர் சார்லஸ் சாண்டர் பியர்ஸ் என்பவர் ஆவார். பிராக்மட்டிசம். சரிங்களா? அடுத்து சிடுசிடுக்கும் தன்மை என்பது என்ன? உணர்வுபூர்வமாக வலிமையற்று இருத்தல், உடலால் வலியுடன் இருத்தல். அதனால உணர்வுபூர்வமாக வலிமையற்று அப்படின்னாக்கும் மென்டலி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பிசிக்கல், மென்டல். பிசிக்கல்லாம் வந்து நல்ல பலமாக இருப்பான், ஸ்ட்ராங்காக இருப்பான். ஆனால் மென்டலி பார்த்தீங்கன்னாக்கும் வீக் ஆகிட்டு இருப்பான். அதான் வலிமையற்றும் இருத்தல். சரிங்களா? அடுத்து பள்ளியை விடுதல் என்பதை முன்மொழிந்தவர் யார்? ஐவான் இல்லிக். ஒரு நல்ல சமூக அமைப்புக்கான கல்வியை வேண்டியவர் யார்? பெர்ட்ரண்ட் ரசல். பன்னாட்டு கல்வியறிவு தினம் கொண்டாடப்படும் நாள் எது? செப்டம்பர் 8. சாந்தி நிகேதன் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1901. இதே மாதிரி தான் சாந்தி நிகேதன்னா என்ன, அதை எப்போது தொடங்கினாங்க, எதற்காக தொடங்கினார்கள், இது யாருடைய அமைப்பின் கீழ் இயங்குகிறது என்பது போன்ற வினாக்கள் எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 கருத்துக்கள் கொண்ட வினாக்கள் ஒவ்வொரு மாதிரி வினாத்தாளையும் நம்ம பார்த்து வருகிறோம். இப்ப இதனையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்து கிராமப்புற மலைவாழ் மக்களின் வறுமைக்கான முக்கிய காரணம் என்ன? எழுத்தறிவின்மை. கற்றலின் மாறுதலில் கருத்தியல் கொள்கை என்பதனை எடுத்துரைத்தவர் யார்? பேக்லி. குழந்தை பருவத்திலிருந்து வயது வந்த நிலைமைக்கு மாறுவது பெயர் என்ன? குமரப்பருவம். கெஸ்டால்ட் என்ற சொல்லின் மூலம் என்ன? அதாவது அதனுடைய மூலம் வந்து என்ன அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேர் இதை வந்து ஒரு தவறான இது, இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி தேர்வில் கேட்கப்படக்கூடிய வினா. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கெஸ்டால்ட் அப்படின்னாக்கா அவர் யாரோ ஒருத்தர் பியாஜே மாதிரி, பீனே மாதிரி, ஆல்ஃபிரட் பீனே மாதிரி ஒரு அறிஞர் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. சரியான விடை என்ன தெரியுங்களா? முழுமையான உருவமைப்பு அல்லது படிகம் என்ற ஒரு பொருள் கொண்ட, அதாவது அந்த மாதிரியான ஒரு மீனிங் தரக்கூடிய ஒரு சொல், அது ஜெர்மன் மொழி சொல். சரிங்களா? அப்போ ஒரு முழுமையான ஒரு உருவ அமைப்பு அல்லது ஒரு படிமம், அதனுடைய பொருள் தான் வந்து கெஸ்டால்ட் அப்படிங்கிறது. இது வந்து ஜெர்மன் மொழி சொல் ஆகும். சரிங்களா? அடுத்து நவோதயா பள்ளிகள் எதன் கீழ் வருகின்றன?
அது விரைவுபடுத்து பள்ளிகள். சரிங்களா? அடுத்து குளோக்கோமா என்ற நோயால் பாதிக்கப்படுவது எது? கண் என்னும் உறுப்பு. காட்சி கேள்வி கருவிகளின் சரியான பயனுடைமையை கூறியவர் யார்? எட்கர் டேல். இதுவும் தனியா நமக்கு ஒரு இது இருக்கும், இப்ப இணைக்கிறேன், படியுங்கள். அடுத்து கற்றலின் விதிகள், இதனை எடுத்துரைத்தவர் யார்? டான்டைக். சரிங்களா? அப்போ இந்த பதிவு பார்த்தோம்னா அடிக்கடி தேர்வில் கேட்கப்படக்கூடிய வினாக்கள் என்னென்ன என்பதை பற்றி நம்ம மாதிரி வினாத்தாளாக நம்ம பார்த்தோம். இப்ப இதுல நிறைய பெரும்பான்மையான வினாக்கள் நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, தேர்வு கட்டாயமாக வரும். இப்ப அதே சமயம் இந்த எட்கர் டேல், நவோதயா பள்ளி, கரும்பலகை திட்டம், இந்த சாந்தி நிகேதன், இது மாதிரியான பதிவுகள், கற்றலின் விதிகள், இந்த மாதிரியான பதிவுகள்லாம் இருக்குங்க. இப்ப அவற்றை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அது மட்டுமே இருக்கின்ற தனி வீடியோவாகவும் அதே சமயத்துல அது அடங்கி இருக்கின்ற பிளேலிஸ்ட் அதையும் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.